Insta I D same name தாங்க, போட்டு பாருங்கள். சுமி அஃபிஷியல்னு இருக்கும் பாருங்கள். ஆமாம், சுமி அஃபிஷியல் தான். ஹாய் ரமேஷ், எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி. சிஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர், நான் வேணா சிரிக்கிறேன். சென்னை ரமேஷ் ஹாய். கலீஷ் இன்ஸ்டா ஐடியா சுமி அஃபிஷியலுங்க, எயிட்டி த்ரீ நைன்டி த்ரீ. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு துரை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் சதீஷ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் துரை. ஹாய் முத்து பாண்டி. சாப்பிட்டாச்சு கலீஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய். ஹாய். ஆம், நாலு பொண்ணு குழந்தை இருக்காங்க. ராம் யார் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான். ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன். ஒரு லேடி ஷாப்பிங் வந்துட்டு டாக் கூட்டிகிட்டு போ போனாங்களாம். ஏன் ஏன் தெரியலையே, ஏன்? ஹாய் ஏகே. ஏன் ஐஷு சிஸ்டர் நீங்களே சொல்லுங்க. ஹாய் அம்மா, welcome. சாப்பிட்டீங்களா? ஆமாம் துரை, டென் ஓ கிளாக் மேலே டுவெல் வரைக்கும் இருப்பேன். உங்கள் ஊர் திருச்சி தானே? ஆமாம், நான் திருச்சி தான். ஹாய் அக்கா, hi. Thanks so thank you so much.
Sathishsumii official eight three nine three. Amsu கொஞ்சம் பார்த்து பேசு. என்னாச்சு ராம்? ஹாய். உங்கள் ஃபாலோஸ் கேட்டு சொல்லுங்க. இங்கே பாருங்க, நம்ம ஐசு சிஸ்டர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. ஒரு லேடி வந்து ஷாப்பிங் போகிறதுக்காக போயிருக்காங்களாம். போகும்போது அவங்க பப்பியும் கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம். எதுக்குன்னு சொல்லுங்க. இதுதான் கேள்வி, ஆன்சர் சொல்லுங்க. ஹாய்க்கா. ஹாய் குணா. டிடிஎஃப் வரும்போதே கமெண்ட் ரெடி பண்ணிகிட்டே வராம்பா. எப்படி இருக்க தம்பி? ராம் என்னாச்சு? சாப்பிட்டேன் டிடிஎஃப் தம்பி, நீ எப்படி இருக்க? பாதுகா துரைராஜ் புரியலப்பா. நான் வெளியே போய் என்ன ஆச்சு? ஹாய். நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க அபு? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓ பெட்டிக்கறி வா பெட்டிக்கிரி வாங்குவா. ஒன்றும் புரியலையே. பெட்டிக்கிரி வாங்கவா? அப்படியா சிஸ்டர்? நல்லா இருக்கேன். நானும் நல்லா இருக்கேன்ப்பா. Hi sky, welcome. Thank you. Nataraj இல்லை இல்லையா? ராம் இல்லையா? வேற சொல்லு.